வணக்கம். இன்னைக்கு அகவிலைப்படி D A, dearness relief, dearness allowance, dearness relief ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அது ஐம்பது பர்சன்ட்டாக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. டிசம்பர் மாதத்துக்குரிய விலைவாசி உயர்வு புள்ளி விவரங்கள் வந்ததன் அடிப்படையில் ஏற்கனவே நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணியிருந்தோம். அது ஐம்பது பர்சன்ட் உறுதியாயிடுச்சு. அதாவது நாற்பத்தாறு பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்ட் கூடி ஐம்பது பர்சன்ட் ஆக போகுது. அதனுடைய பலன்கள் என்னன்னு பார்த்தா நாலு பர்சன்ட் கூடுறது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்னபடி வீட்டு வாடகைப்படி ஹெச்ஆர்ஏ வந்து முப்பது பர்சன்ட், இருபது பர்சன்ட், பத்து பர்சன்ட்டாக கூடும். அதாவது இப்போ எக்ஸிஸ்டிங் வந்து எக்ஸ் கிளாஸ் சிட்டிக்கு இருபத்தி ஏழும், ஒய் கிளாஸ் சிட்டிக்கு பதினெட்டும், ஜெட் கிளாஸ் சிட்டிக்கு வந்து ஒன்பது பர்சன்ட்டாக இருக்கிறது வந்து முப்பது, இருபது, பத்தாக கூடும். இது ஒரு முக்கியமான மாற்றம், அதை ஏற்கனவே சொன்னோம். அதே மாதிரி ட்ராவலிங் அலவன்ஸ் வந்து அந்த ஹோட்டல் சார்ஜ், ஃபுட் அலவன்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரைஸ் ஆகும். இப்போ உள்ள ரேட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடும். சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ், குழந்தைகள் கல்வி உதவித்தொகை, ஹாஸ்டல் சப்சிடி அதாவது விடுதி மானியம், இது அதுலேயும் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடும். பெரும்பாலான ஃபிக்ஸட் அலவன்சஸ் எது எது இருக்கோ அதெல்லாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடும். இப்போ இந்த ஜனவரி ஒன்று இந்த டிஏ வந்த பிறகு அதை கூட்டுவாங்க. இது ஒரு முக்கியமான அம்சம். இது போக ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க இந்த டெத் கம் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவிட்டி, அதாவது ஓய்வு மற்றும் மரணத்தின் போது கொடுக்கப்படும் கிராஜுவிட்டி, டெத் கம் ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு நம்ம கணக்கு எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி குடும்ப பென்ஷன் வாங்குறவங்களுக்கு ஜனவரிக்கு அப்புறம் அந்த மாதிரி துர்சம்பவம் நடந்ததுன்னா, இறப்பு ஏற்பட்டதுன்னா அவங்க குடும்பத்துக்கு வந்து கிராஜுவிட்டி கொடுக்குறது அந்த சீலிங் வந்து இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சி லட்சமாக உயர்த்தப்படும். இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ் முடித்து ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு வந்து அவங்க பேசிக் பே எண்பதாயிரத்தி எண்ணூறுக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும். அதுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு அந்த இருபது லட்சமே சேராது. இருபது லட்சத்துக்கு மேலே போகையில் முன்னாடி அதை கட் பண்ணி இருபது நிப்பாட்டினாங்க. இப்போ அது இருபத்தஞ்சி வரை கிடைக்கும். ஸோ அதிகம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அதிகமாகும். இந்த எண்பதாயிரத்து எண்ணூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் வாங்க ரிட்டையர் ஆகிறவங்க, அதுக்கு மேலே வாங்குறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இதனுடைய பலன் அந்த கிராஜுவிட்டிலையும் கிடைக்கும். அதிகமான சம்பளம், ரொம்ப அதிகமான சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சி லட்சமும் கிடைக்கும். இது ஒரு ரொம்ப முக்கியமான ஜாக்பாட் மாதிரி வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி கிடச்சிருக்கு அவங்களுக்கு. அடுத்து வர்ற வீடியோக்களில் ஃபோர்காஸ்ட்டை பற்றியும் பார்ப்போம், டிஏடிஏ பற்றியும் இனி வர்ற வீடியோவில் சொல்ல போகிறேன். நன்றி.